Hi friends, welcome back to our channel. Ninth first term Tamil முப்பத்தி ஓராவது கொஸ்டின். இது வந்து வளரும் செல்வம் அந்த பாடத்துலேருந்து எடுக்கப்பட்டது. ஃபஸ்ட்டு முப்பத்தோராவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ப்ரௌசர் என்பதன் தமிழாக்கம் என்னென்னு கேட்டிருக்காங்க. ஸோ ப்ரௌசர் இருக்குல்ல, அது வந்து ஆங்கில வார்த்தை தானே, அதோடைய தமிழ் மீனிங் கேட்டிருக்காங்க. ஸோ ப்ரௌசர் என்பதன் தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள உளவி. ஸோ ப்ரௌசர் அது வந்து ஆங்கில வார்த்தை, அதுக்கு நிகரான தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா உளவி. தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் முக்காணி என்பதன் எண் அளவு கேட்டிருக்காங்க. ஸோ முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், முக்காணி என்பதன் எண் அளவு வந்து என்னென்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே தமிழ் மொழியில் உள்ள எண் அளவு முறை தான். ஸோ தமிழ் மொழியில் உள்ள எண் அளவு முறை தான். இந்த அளவு முறையை தான் பழங்காலத்தில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து யாருக்கும் தெரியறது இல்லை, ஏன்னா இதை வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து அரை, கால் இப்படிலாம் யூஸ் பண்ணுறோம்ல, இதே மாதிரி தமிழ் மொழியில் உள்ள மிக பழமையான அளவு முறைகள் தான் இது. ஸோ இதில் முக்காணினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள மூணு பை எண்பது. அப்போ எண்பதில் மூணு பங்கு தான் முக்காணின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த முந்நூற்றி இருபதில் ஒரு பங்கு இருக்குல்ல, இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா முந்திரின்னு சொல்கிறாங்க. அதுவே நூற்றி அறுபதில் ஒரு பங்கு என்ன சொல்கிறாங்கன்னா அரைக்காணின்னு சொல்கிறாங்க. அதுவே இருபதில் மூணு பங்கு என்ன சொல்கிறாங்கன்னா மூன்றுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே பழமையான தமிழ் அளவு முறைகள் தான், இப்போ வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்குது. அப்புறம் முப்பத்தி மூணாவது கொஸ்டின், வெண்பாவின் ஓசை வந்து என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வெண்பானா ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியாச்சு. தமிழில் உள்ள செய்யுளுடைய ஒரு வகை தான் வெண்பா. அந்த வெண்பாவின் ஓசை வந்து எப்படி இருக்கும்னா செப்பல் ஓசையை பெற்று வரும். ஸோ செய்யுளின் ஓசைகள் வந்து மொத்தம் நாலு தான். அகவலோசை, செப்பலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை. அதில் வந்து வெண்பாவின் ஓசை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா செப்பலோசை. ஸோ செப்புனா என்ன மீனிங்? செப்புனா சொல்லு, விடை அப்படின்னு மீனிங் வருமா? செப்புனா சொல்லுடா, விடைன்னு மீனிங் வருமா? ஸோ செப்பலோசைனா என்ன சொல்கிறாங்கன்னா வினாவிற்கு விடையளிக்கும் விதமாக வரக்கூடிய ஓசைன்னு செப்பலோசையை சொல்கிறாங்க. ஸோ செய்யுளின் ஓசை செப்பலோசைனா அந்த செய்யுள் எப்படி இருக்கும்னா வினாவுக்கு விடையளிக்கும் விதமாக அந்த செய்யுளின் ஓசையை வந்து அமைஞ்சிருக்குமா. ஸோ இந்த செய்யுளின் ஓசை இருக்குல்ல, மொத்தம் நாலாக பிரிச்சிருக்காங்க. இந்த செய்யுளின் ஓசை வந்து நாலாக பிரிச்சிருக்காங்களா, இந்த நாலும் எதை பேஸ் பண்ணி பிரிச்சிருக்காங்கன்னா செய்யுளின் ஆறு உறுப்புகளில் ஒரு உறுப்பான தலை, அதை பேஸ் பண்ணி தான் பிரிச்சிருக்காங்க. ஸோ தலை வந்து மொத்தம் ஏழு வகைப்படும். அந்த தலைனா என்னதுன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த செய்யுளின் ஆறு உறுப்பான ஆறு உறுப்புகளில் ஒன்றான தலை, அதை பேஸ் பண்ணி தான் இந்த நான்கு வித ஓசைகளாக செய்யுளின் ஓசையை வந்து பிரித்து வச்சுருக்காங்க. ஏன்னா தலைனா என்னது? செய்யுளில் வந்து நிறைய வார்த்தைகள் இருக்குமா, சீர். அந்த ஒவ்வொரு சீர்களையும் தொடர்பு படுத்தக்கூடிய விஷயம்தான் தலை. ஸோ அந்த தலை தான் இந்த செய்யுளின் ஓசைகளுக்கு வந்து காரணமாக அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த தலையை பேஸ் பண்ணி தான் செய்யுளின் ஓசைகளை வந்து இப்படி நாலு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஸோ வெண்பாவின் ஓசைனா செப்பல் ஓசை.
அப்புறம் தொடர் இலக்கணம் அந்த பாடத்தில் உள்ள கொஸ்டின் பார்க்க போகிறோம். முப்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள், எழுவாய் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ முப்பத்தி நாலாவது கொஸ்டின் எழுவாய் அப்படின்னா என்னதுன்னு கேட்டிருக்காங்க. இதுவே ரொம்பவே முக்கியமான கொஸ்டின், அதே டைமில் ஈஸியான கொஸ்டின், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் எப்படியும். ஸோ எழுவாய்னா என்னது? எழுவாய் நிறைய இடத்துல நீங்களே படிக்கும் போதே பார்த்துருப்பாங்க, எழுவாய் அல்லது பெயர்னு தான் படிச்சிருப்பாங்க. ஸோ நிறைய இடத்துல கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, எழுவாய் அல்லது பெயர்னு தான் படிச்சிருப்பீங்க. அப்போ எழுவாய்னா என்னது? பெயர், பெயர் சொல். ஸோ எழுவாய்னா பெயர் சொல் தான். ரவி வந்தான் இந்த சொற்றொடரில் எழுவாய் வந்து என்னது? பெயர் சொல்லான ரவி, இதுதான் எழுவாய். அப்புறம் முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், மீனா கனகாம்பரத்தை சூடினாள் இத்தொடரில் கனகாம்பரம் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ மீனா கனகாம்பரத்தை சூடினால் இந்த தொடரில் கனகாம்பரம் வந்து என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாமா? இந்த தொடரில் மீனானா என்னது? மீனானா பெயர் சொல்லா, இது வந்து எழுவாய். மீனானா பெயர் சொல், அது வந்து எழுவாய். அப்புறம் இதில் சூடினால் இருக்கலாம். சூடினால்னா என்னது? ஒரு வினை அல்லது செயல்னு சொல்லலாமா? இது என்ன சொல்கிறாங்கன்னா பயனிலைன்னு சொல்கிறாங்க. ஸோ சூடினால் வந்து ஒரு வினை அல்லது செயலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, இதை வந்து பயனிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பயனிலைனா என்னதுன்னா ஒரு சொற்றொடரில் பயன் வந்து நிலைத்து நிற்கக்கூடிய வார்த்தை தான் பயனிலைன்னு சொல்கிறாங்க. ஒரு சொற்றொடரில் பயன் நிலைத்து நிற்கக்கூடிய வார்த்தையை தான் பயனிலைன்னு சொல்கிறாங்க. ஸோ பயன் நிலைத்து நிற்கக்கூடிய வார்த்தைன்னா என்னது? வினையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஸோ வினை அல்லது செயலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் பயனிலை. ஸோ சூடினால் இது வந்து ஒரு வினை அல்லது செயலை குறிக்குமா? அப்போ இந்த சூடினால் தான் பயனிலை. அதுக்கப்புறம் இந்த கனகாம்பரம் இருக்குல்ல, இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா செய்யப்படு பொருள்னு சொல்கிறாங்க. ஸோ கனகாம்பரம்னா செய்யப்படு பொருள்னு சொல்கிறாங்க. ஸோ கனகாம்பரம்னா இதில் என்னதுன்னா செய்யப்படு பொருள். இந்த எழுவாய், எழுவாயான மீனா இருக்காங்கல்ல, அவங்க வந்து சூடினால் அந்த வினையை செய்யறதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருள் தான் செய்யப்படும் பொருள், அதுதான் கனகாம்பரம். ஸோ மீனா சூடினால், மீனா சூடினால்னு மொட்டையாக கொடுத்திருந்தா நமக்கு ஒன்றுமே புரியாது. ஸோ மீனா சூடினால், எதை சூடினால்? கனகாம்பரத்தை சூடினால். ஸோ மீனா வந்து சூடினால், எதை சூடினால்? கனகாம்பரத்தை சூடினால். இந்த கனகாம்பரம் பூவை வந்து அணிஞ்சிருக்காங்க. ஸோ மீனா வந்து சூடினால் அந்த வினை அல்லது செயலை செய்து முடிக்கிறதுக்கு தேர்ந்தெடுத்த பொருளான கனகாம்பரத்தை தான் செய்யப்படும் பொருள்னு சொல்கிறாங்க. ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை.
அப்புறம் முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், அன்பரசன் நல்ல பையன் இதில் வந்துள்ளது என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்பவே ஈஸியான கொஸ்டின் தான், திடீர்னு கேட்டு வச்சுருவாங்க, அதனால் லைட்டாக பார்த்துக்கோங்க. ஸோ அன்பரசன் நல்ல பையன் இதில் வந்துள்ளது என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி தான், செகண்ட் ஆப்ஷன் பெயரடை. ஸோ இது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, அன்பரசன் நல்ல பையனா, இதில் அன்பரசன் நல்ல பையன் அதோடைய மீனிங் என்னது? அன்பரசன் ஒரு பையன் இருக்கான், அவனை வந்து நல்ல பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அன்பரசன்னா என்னது? இதில் பெயர் சொல் தானே, ஒரு பெயர் அன்பரசன்னா. அன்பரசனை வந்து நல்ல பையன்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து அவனுடைய பெயர் இருக்குல்ல, அதுக்கு லிங்கார மாதிரி இருக்கா? அன்பரசனை பற்றி யாராவது விசாரிக்காங்க, இந்த பையன் எப்படி அப்படின்னு. ஸோ அன்பரசன் வந்து நல்ல பையன் தான் சொல்கிறாங்க. அப்போ அவனுடைய பேர் அதை சேர்ந்து வருதா நல்ல அந்த வார்த்தை. அப்போ அவனுடைய பேரை வந்து ஒரு நல்ல விதமாக சொல்லக்கூடிய விதத்தில் வருது. ஸோ அப்போ அந்த பேர் அவனுடைய பேரை வந்து சேர்ந்து வருது, அந்த பேருக்கு அடைமொழியாக வருது. ஸோ நல்ல பையன் கெட்ட பையன் இந்த மாதிரி அடைமொழி அடையாக வருது. ஸோ இது வந்து பெயரடை. அப்புறம் முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், வினையின் பயன் எழுவாயை சேருமாயின் அது வந்து என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வினையின் பயன் எழுவாயை சேருமாயின் அது வந்து என்னது? தன்வினை. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ இது ரொம்பவே முக்கியமான கொஸ்டின், ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். ஸோ வினையின் பயன் பார்த்தீங்கன்னா எழுவாயே சேருமாயின் அது என்ன வினைன்னு கேட்டிருக்காங்க, தன்வினை. இதுவே இதோடைய மீனிங் வந்து இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால், ஒரு வினையை வந்து எழுவாய் செய்தால் அதை வந்து தன்வினைன்னு சொல்லலாம். ஸோ ஒரு வினையை எழுவாயே செய்கிறான்னா அதை வந்து தன்வினை. எழுவாய்னா யார்? நம்ம தான் எழுவாய். இப்போ நம்ம வந்து ஒரு வினையை வந்து நம்மளே செஞ்சால் அதை வந்து தன்வினை வாக்கியம்னு சொல்லுவாங்க. இதுக்கு மீனிங் என்னது? அந்த வினையோடைய பயன் வந்து முழுக்க முழுக்க நம்மளே தான் சாரும். ஸோ நம்ம வந்து ஒரு வேலையை நம்மளே செஞ்சிட்டோம். அப்போ தன்வினை வாக்கியம்னா நம்ம ஒரு வேலையை நம்மளே செஞ்சிட்டோம். ஸோ அதனால் அந்த வேலையோடைய பயன் வந்து முழுக்க முழுக்க நமக்கு தான் கிடைக்கும். எதுக்கு? நம்ம வேலை செஞ்சால் அதோடைய பயன் வந்து நமக்கு தானே கிடைக்கும், அடுத்தவங்களுக்கு கிடைக்காதுல்ல. ஸோ அதுதான் தன்வினை வாக்கியம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம்? நான் பாடம் படித்தேன், இது வந்து தன்வினை வாக்கியம். ஸோ நான் பாடம் படித்தேன், இது வந்து ஒரு வேலை. நான் பாடம் படித்தேன்னா நான் தான் படிக்க முடியும். அப்போ நான் படித்தா அதோடைய பயன் வந்து எனக்கு தான் கிடைக்கும். ஸோ இப்படி அந்த பயன் இருக்குல்ல, அந்த பயன் நமக்கு கிடைச்சா அது வந்து தன்வினை வாக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. இது முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. வினையின் பயன் எழுவாயை அல்லாமல் பிறதொன்றை சேருமாயின் அது வந்து என்னதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது என்னவா இருக்கும்? இது வந்து பிற வினை வாக்கியம். ஸோ வினையின் பயன் பார்த்தீங்கன்னா எழுவாயை அல்லாமல் பிறிதொன்றை சேருமாயின் அது வந்து என்ன வினை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க, பிற வினை வாக்கியம். இது வந்து இன்னொரு விதத்தில் என்ன சொல்லலாம்? எழுவாய் ஒரு வினையை மற்றவர் மூலமாக செய்யக்கூடிய வினை. ஸோ எழுவாய் வந்து ஒரு வேலையை இன்னொருத்தர் மூலமாக செய்கிறார். எழுவாய் வந்து எழுவாய்னா யார்? நம்ம நம்ம வந்து ஒரு வேலையை இன்னொருத்தர் மூலமாக செய்கிறோம். அப்படி கூட இன்னொரு விதத்தில் சொல்லலாம். ஸோ பிறவினை. இதில் வந்து வினையின் பயன் எழுவாயை அல்லாமல் பிறிதொன்றை சேருகிறது. ஸோ இதில் வந்து வினையுடைய பயன் எழுவாயை அல்லாமல் பிறிதொன்றை சேருகிறது. ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்? நான் பாடம் கற்பித்தேன். இது வந்து பிறவினை வாக்கியம். ஸோ பிறவினை வாக்கியத்துக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் பாடம் கற்பித்தேன். இதில் வந்து இதுக்கு மீனிங் என்னது? நான் வந்து இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுக்குறேன். ஸோ நான் பாடம் கற்பித்தேன்னா என்னது? நான் வந்து யாருக்கோ பாடத்தை வந்து கற்பிச்சு கொடுக்குறேன். ஸோ நான் இன்னொருத்தருக்கு பாடத்தை சொல்லி கொடுக்குறேன். இதுதான் பிறவினை வாக்கியம். இதில் வந்து அந்த பயன் யாருக்கு கிடைக்கும்? நமக்கு கிடைக்குமா? நம்ம யாருக்கு சொல்லி கொடுக்குறோமோ அவருக்கு தான் கிடைக்கும். ஸோ அதனால் பிறவினை வாக்கியம்னு சொல்கிறாங்க. இதில் வினையின் பயன் பார்த்தீங்கன்னா எழுவாயை அல்லாமல் பிரிதொருவருக்கு வந்து சேருகிறது. ஸோ இது வந்து பிறவினை வாக்கியம். அப்புறம் முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், உண்ணச் செய்தார். இது வந்து என்ன வினைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ உண்ணச் செய்தார் இது வந்து என்ன வினைன்னு பார்த்தீங்கன்னா காரண வினை. ஸோ இதை வந்து எப்படி சொல்லலாம்னா, எழுவாய் இருக்கலாம். எழுவாய்னா யார்? நம்ம தான். நம்ம வந்து டைரெக்டாக ஒரு வினையை செய்யாமல் இன்னொருத்தர் மூலமாக செய்கிறோம். ஸோ சாரி, தப்பாக சொல்லிட்டேன். உண்ணச் செய்தார் அதோடைய மீனிங் பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு ஆன்சர் சொல்லிட்டு தான் காரண வினை. இப்போ கிளியராக புரிஞ்சுக்கோங்க, சின்ன கன்ஃபியூஷன் ஆகிட்டு. ஸோ உண்ணச் செய்தார் அதோடைய டைப் பார்த்தீங்கன்னா காரண வினை. இதோட மீனிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்ணச் செய்தார். உண்ணச் செய்தார்னா என்னது? உண்ணச் செய்தார்னா நீங்கள் வந்து யாரையோ சாப்பிட வைக்கிறீங்க. ஸோ உண்ணச் செய்தார் இதோட மீனிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யாரையோ சாப்பிட வைக்கிறீங்க. அப்போது நீங்கள் இன்னொருத்தர் சாப்பிட்றதுக்கு வந்து காரணமாக அமையிறீங்க. அப்போ உண்ணச் செய்தார்னா நீங்கள் வந்து யாரையோ சாப்பிட வைக்கிறீங்க. அப்போ இதில் என்ன மீனிங் வருது? நீங்கள் வந்து இன்னொருத்தர் சாப்பிட்றதுக்கு காரணமாக அமையிறீங்க. அப்போது நீங்கள் இன்னொருத்தர் ஒரு வேலையை செய்யறதுக்கு காரணமாக இருக்கீங்கன்னா அதை வந்து காரண வினைன்னு சொல்லுவாங்க. ஸோ காரண வினைனா என்னது? பேர்லேயே மீனிங் வருது. நீங்கள் வந்து இன்னொருத்தர் ஒரு வேலையை செய்யறதுக்கு காரணமாக அமையிறீங்க. அப்படி அமைஞ்சிங்கன்னா அது வந்து காரண வினை. எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க, இதான் முக்கியம். உண்ணச் செய்தார். உண்ணச் செய்தார்னா ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு வந்து நீங்கள் ஏதோ ஒரு காரணமாக இருக்கீங்க. அப்போது ஒருத்தர் வந்து சாப்பிட்றதுக்கு நீங்கள் காரணமாக அமையிறீங்க, அதுதான் உண்ணச் செய்தார். ஸோ காரண வினை.
அப்புறம் நாற்பதாவது கொஸ்டின், பாடம் கற்றான் என்பது என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது என்னது? இது வந்து தன்வினை. ஸோ பாடம் கற்றான், அவன் வந்து பாடம் கற்றான் அப்படின்னு சொல்லுவாளாமா? ஸோ பாடம் கற்றான்னா தன்வினை. எக்ஸாம்பிளுக்கு அவன் வந்து பாடம் கற்றான். ஸோ அவன் பாடம் கற்றான். இதில் அவன் யார்? யார் அவனாக இருக்கலாம், நம்மளாக இருக்கலாம், நமக்கு பக்கத்தில் உள்ளவராக இருக்கலாம். ஸோ ஒருத்தன் வந்து பாடம் கற்றான்னா அந்த கற்பதன் பயன் வந்து யாருக்கு கிடைக்கும்? முழுக்க முழுக்க அவனுக்கு தான் கிடைக்கும். ஸோ இது வந்து தன்வினை வாக்கியம் தான். பாடம் கற்றான், பாடம் கற்றான்னா அவன் வந்து பாடத்தை படிக்கிறான். ஸோ அவன் படிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பயன் வந்து முழுக்க முழுக்க அவனுக்கு தான் கிடைக்கும். ஸோ அந்த பயன் வந்து எழுவாயே சேர்கிறது. ஸோ இது வந்து தன்வினை வாக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.